இத்தனை வருஷம் லைஃப்பில் நேற்று வச்ச மீன் குழம்பு தான் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது அப்படின்னு எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னதுனால இந்த ரெசிபி நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஆனால் செய்யும்போது நல்லா மணக்க மணக்க இருந்ததுங்க, நல்லா சூப்பராக இருந்தது. பட் என்னால் தான் சாப்பிட முடியாமல் இருந்தது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பூண்டு தோலில் தலகாணி வந்துட்டு நம்ம செஞ்சு நம்ம இப்போ கார் ஓட்டும் போதும் இல்லை தலைக்கெல்லாம் வைக்கும்போது அந்த ஹீட் வந்து நமக்கு ஏறாது, பாடி வந்துட்டு கூலிங் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் வந்துட்டு அதை ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்போ வாங்க நம்ம வந்துட்டு ரெசிபிக்கு போயிடுவோம். மீன் வந்துட்டு எப்பவுமே பெருசாக வாங்குறதை விட குட்டி குட்டியாக வாங்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். வாரத்தில் ரெண்டு நாள் வெட்னஸ்டே சண்டே போல் வானகரத்தில் மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அங்கே வந்துட்டு வாங்கிட்டு வந்தாச்சுங்க. ஒரு கிலோ அளவுக்கு சங்கரா மீன் வாங்கிட்டு வந்து அங்கேயே க்ளீன் பண்ணி கொண்டு வந்தாச்சு. நான் வீட்டில் கல்லுப்பு மட்டும் போட்டு உராய்ஞ்சி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இதுக்கு தேவையான சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி இது எல்லாமே அழகாக க்ளீன் பண்ணி வச்சாச்சுங்க. இதோட மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுக்குறேன். குழம்புக்கு கடாயை விட கல்ச்சட்டி இன்னுமே டேஸ்ட் கொடுக்குங்க. சட்டியில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு இது கூடவே கடுகு, வெந்தயம், சீரகம் சேர்த்து அப்புறம் பூண்டு, பச்சை மிளகா, சின்ன வெங்காயத்தை பாதி உரிச்சு வச்சிருக்கேன், பாதி வந்துட்டு அப்படியே நறுக்கி வச்சிருக்கேன். அதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துட்டு தக்காளியும் சேர்த்துட்டு மஞ்சள், கல்லுப்பு, காரத்துக்கு ஏற்ற மசாலாஸ்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் புளியை கரைச்சி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சு மீன் போட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.